ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை PAASURAM இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி நேற்றைய பாசுரம் வரைக்கும் நப்பின்னையை எழுப்பினார்கள். இன்றைய பாசுரத்தில் கண்ணனை எழுப்பினார்கள். கண்ணனையே நேராக எழுப்பி, ஏன்னா அவர்கள் கண்கள் வந்து கண்ணனை நோக்கி இருக்குது. அப்போ கண்ணனை எழுப்பி அப்புறம் நப்பின்னை கிட்டையும் பர்மிஷன் கேட்குற விதமாக இந்த அழகிய பாசுரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கண்ணனை பார்க்குறா இல்லையா, இப்போ கண்ணனை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொன்னால், முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே அப்படின்றா. இப்போ அந்த அமரர்கள் யார்? அந்த தேவர்கள் இல்லையா, பூஜை பண்ணிட்டு இருக்கால இப்போ மேலே மார்கழி மாதம் ஃபுல்லாக அவ அந்த அமரர்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி போய் நிற்பாராம் பகவான். அப்போ சொல்லி காமிக்கிறா, நீ வாளுக்கு போய் நிற்கிறல்ல, எங்களுக்கும் வந்து நிற்கணும்ல அப்படின்னு சொல்கிற விதமாக முப்பத்து மூவர் முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கு முன்னாடி போய் நின்று நீ என்ன பண்ணுற, அவளோட துக்கத்தெல்லாம் நீ எடுக்கிற இல்லையா. அப்போ எ எப்படிப்பட்டவர்கள்லாம் அவளுக்கு துக்கத்தை கொடுத்தா? கம்சன் கொடுத்தான், தரா ஜராசந்தன் கொடுத்தான், நரகாசுரன் கொடுத்தான், பானாசுரன் கொடுத்தான். இத்தனை பேரையும் அடக்கி ஒரு ராஜாதி ராஜனாக, வீராதி வீரனாக, அரசனாக தனி செங்கோல் வச்சு ஆட்சி பண்ணான். எல்லாரையும் ஒன்றா வீரத்தில் அடக்கிடுவான், இல்லாட்டி காமத்தில் அடக்கிடுவான் இல்லையா. ஆசையினால் மோகத்தில் எல்லாரையும் வழிக்கு கொண்டு வந்து பண்ணிடுவான் இல்லையா. பிரம்மதேவனை வந்து பிரம்ம மோகன லீலையில் வந்து அவரை மடக்கிட்டான். அப்புறம் வந்து நந்தகோபனை வந்து ஒரு தடவை வருணன் கூட்டின்னு போனதில் காலில் கொண்டு வந்து விழ வச்சுட்டாரு. அப்புறம் வந்து காட்டி தீயை வந்து அள்ளி கொடுத்து அள்ளி குடித்து விட்டு அக்னியை வந்து அடக்கி விட்டார். அப்புறம் சாந்திபினியோட பிள்ளையை போய் மீட்டு கொண்டு வரும்போது என்ன பண்ணார், அந்த யமனுக்கே வேலை இல்லாமல் பண்ணிட்டாரு. அப்புறம் பாணாசுர யுத்தத்தில் வந்து சிவபெருமானையே பரிவாரத்தோடு ஓட விட்டார். கோவர்தனகிரியில் லீலையில் வந்து இந்திரனை அடக்கி வச்சார். இப்படி எல்லாரையும் வந்து தன்னுடைய அந்த விஷயத்தில் வந்து அடக்கி கொண்டு வரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மகா அவர் வந்து பெரிய அரசன், அவர் தேவாதி தேவனான கலியே அப்படின்னு வருது இல்லை. அப்போ கப்பம் தவிர்க்கும் கலியே அப்படின்னு சொன்னால் கலினா என்ன அர்த்தம்? மயக்கத்தை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ யார் இங்கே மயக்கத்தை தரக்கூடியவன்? கிருஷ்ணன் தான், கண்ணன் தான் மயக்கத்தை தரக்கூடியவன். துயிலழாய், நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி, செப்பமுடையாய், நீ எப்படி இருக்க, ஜெகன்மோகனமானவனாக இருக்கே நீ.
ஜ தேஜஸ் உடையவனாக இருக்க, திரளுடையவனாக இருக்க, பயங்கர டேலண்டட், செம ஸ்கில்லு. என்ன ஸ்கில்லு? செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, எரு எதிரிகளுக்கெல்லாம் வந்து வெப்பத்தை கொடுக்கக்கூடிய விமலனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி மகா துஷ்டனாக இருக்கக்கூடிய கம்சனை வந்து ஒன்றுமே இவர் வந்து காலாட்படை இது படை எதுவுமே எடுத்துன்னு போல, போய் ஒரே குத்து குத்தி அவனை வந்து கொன்னுட்டாரு. அப்போ எல்லாரையும், அதுக்கப்புறம் பாணாசுரன், நரகாசுரன், ஜராசந்தன் எல்லாரையுமே அவர் எவ்வளோ அழகாக கொன்னார் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட சிங்கமே நீ துயிலழாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நப்பின்னை செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் அப்படின்னு சொல்லி அந்த நப்பின்னையோடு நீ படுத்துட்டுருக்கியே, நீ வந்து எழுந்துக்கோ அப்படின்றத சொல்லிட்டு நப்பின்னையும் எழுந்துக்கோன்னு சொல்கிறா. என்ன அப்படின்னு சொன்னால் அழகிய இடுப்பு உடையவள் இல்லையா? செப்பென்ன மென்முலை, அப்போ அழகிய இடுப்பு இருக்குது, அழகான உடம்பு அவளுக்கு. அப்புறம் செவ்வாய் சிறு மருங்குல் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு அழகிய சிவந்த உதடு. அப்போ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறான்னா, ஒரு பெண் பிள்ளையே இன்னொரு பெண் பிள்ளையை பார்த்து அந்த அவளுடைய அழகை வர்ணிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ இவள் யாரா? திரு திரு அப்படின்னு சொன்னால் யார்? சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி தான் இங்கே ராதையாக இருக்கா அப்படிங்கிற சொல்கிற விதமாக நப்பின்னை நங்காய் திருவே அப்படின்னு சொல்லி நீயும் தி துயிலழாய் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு துயிலழணுமா? அவளோட நீயும் வான்னு கூப்பிட்றதுக்கா? கிடையாது, அவளை கூப்பிட்றதே இல்லை இவங்க. கவனிச்சேளா? வெறும் கண்ணனை மட்டும்தான் நீ எங்களோட வான்னு கூப்பிடுறா. உக்கமும் தட்டொழியும் தந்து உண்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டிலோர் எம்பாவாய் அப்படிங்கிறா. உக்கமும் அப்படின்னு சொன்னால் எண்ணெய்ன்னு அர்த்தம் இல்லையா? அவங்க வந்து ஸ்நானம் பண்ண போகிறாள்ல, குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ குள்ள குளிர இவங்க போய் குளிர்ந்து நீராடணும். நீராடுறதுக்கு என்ன வேணும்? தலையில் எண்ணெய் வைக்கணும். அதனால் கண்ணன் தான் இவங்களுக்கு எண்ணெய் தூக்கின்னு வரணுமா. உக்கமும் தட்டொளி. அப்புறம் எல்லாம் முடிஞ்சினோடனே ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கண்ணாடி பார்க்கணும்ல. அப்போ கண்ணாடியும் நீ வந்து எண்ணெயும் எடுத்துட்டு வந்து உண்மளாலை அப்படின்னு இந்த இடத்துல திருப்பியும் அவள் எம்ஃபசைஸ் பண்ணுறா. என்னென்னா உன்னோட கணவன் தான், எங்களோட கணவனாக அவனை மாற்றிக்க மாட்டோன்னா, நீ கவலைப்படாத. உன்னுடைய கணவனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய், இப்போவே எங்களை எங்களோட நீராட்டுறதுக்காக நீ அனுப்பணும். ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி இருட்டில் போகும்போது அவர் வந்து நீராட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதனால் நீ அவரை அனுப்பு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உக்கமும் தட்டொழியும் தந்து அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறது. நமக்கு வந்து நன்னா தெரியும், தட்டொளி அப்படின்னு சொன்னால் கண்ணாடி அப்படின்னு சொன்னால் சாஸ்திரம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ சாஸ்திரத்தை வேண்டி நிற்கிறார்கள் இந்த பெண்கள் இல்லையா? அந்த சாஸ்திரமாகிய தர்ப்பணம் தான் நான் யாருங்கிறத எனக்கு காமிச்சு கொடுக்கும் இல்லையா? அப்போ அதை வந்து இந்த பெண்கள் கேட்கிறார்கள். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி கண்ணாடி உதவுமோ அந்த மாதிரி நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சாஸ்திரம் உதவும். அதனால் அந்த சாஸ்திரத்தை இவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தந்து உண்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி, நீ வரணும்னு அவசியம் கிடையாது, அவரை மட்டும் அனுப்பிச்சா போதும், உன் உன் கணவனை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவள் வந்து சொல்கிறா. அப்போ இந்த இடத்துல எது எந்த விஷயத்தை அவள் சொல்கிறா அப்படின்னு சொன்னால், நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் பார்த்துருக்கேடா, பெரிய பிராட்டி வந்து படி தாண்டி வெளியில் வரமாட்டா, ரங்கநாயகி இல்லையா? படி தாண்டா பத்தினி அப்படின்னு நம்ம சொல்ல சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவள் வந்து வீட்டை விட்டு வெளியிலேயே வரமாட்டா. அந்த ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து ஒரு அதிகாரி என்ன பண்ணானா, அது என்ன, எல்லாரும் வந்து உற்சவர்னா பகவானே வெளியில் வராரு, ரங்கநாயகி தாயாருக்கு மட்டும் என்ன பெரிய இது, அவங்களும் வெளியில் வரணும், இந்த அதனால இந்த வருஷத்து உற்சவத்தில் ரங்கநாயகி தாயாரும் வெளில வருவாங்க அப்படின்னு சொன்னதும், அந்த உத்தம நம்பி அப்படின்னு ஒரு பெரியவர் இருந்தார் ஸ்ரீரங்கத்தில். அவருக்கு ஒரே கஷ்டமாயிடுத்து, ஐயோ ரங்கநாயகி தாயார் வந்து அவள் வந்து படித்தாண்டா பத்தினியாச்சே, அவளை இவன் வெளியில் கொண்டு வரேன்னு ஏதோ அந்த ஐதீகம் தெரியாமல் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி அவன் எப்படி எப்படியோ மன்றாடி பார்த்தாராம். அவர் ராஜா கிட்ட கூட போய் சொன்னாராம், அதெல்லாம் கிடையாது, இனிமேல் எப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னதும் அவர் நேராக கோபுரத்துக்கு மேலே போய் ஏறி நின்றுட்டாராம். நின்றுண்டு பெரிய பிராட்டி மேலே யாராவது கை வைங்கோ, நான் கோபுரத்துலேருந்து குதிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் அதை வந்து நிறுத்தினா. அப்போ அந்த அளவுக்கு அந்த ராஜ மகிஷியை வந்து தெருவுக்கு வரக்கூடாது, அவள் வந்து பட்டத்து இளவரசி அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடிய அந்த பட்டத்து இளவரசி வந்து அப்போ வெளியில் வந்து ரங்கநாயகி இது ஸ்ரீரங்கத்தில் யார் வந்து வெளியில் வந்து உற்சவத்துக்கெல்லாம் வருவா அப்படின்னு சொன்னால் ஸ்ரீதேவி பூதேவி அவள் தான் வந்து பெருமாளோட வருவா. அப்போ ரங்கநாயகியோட தோழிகள் அவர்கள் அவர்கள் வந்து வெளியில் பகவானோட வந்து அவள் வந்து இறங்கி இந்த ரங்கநாயகியோட சன்னிதானத்து முன்னாடியே வந்து அந்த உபயநாச்சிமாரோட பகவான் வந்து திருமஞ்சனம் கண்டருளை பண்ணுவாராம். அப்போ அதெல்லாம் உபயநாச்சியாரோட அவர் பண்ணிக்கிற அந்த அழகு எல்லாத்தையும் பெரிய பிராட்டி எப்படி பாப்பா? ஆனந்தமாக பாப்பா, கருணையோட பாப்பா, என்னோட குழந்தைகள் அப்படின்னு அப்படி சந்தோஷமாக பாப்பாளாம். அப்போ உபயநாச்சியாரோட பெருமாள் இருப்பதில் அவர்களுக்கு ரங்கநாயகி தாயாருக்கு அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த பூச்சோடி கொண்டு பெரிய பிராட்டி வந்து இதை ரொம்ப அழகாக பாப்பா. அதே தான் இந்த இடத்துல கோபிகைகளை வந்து ராதை, கோபிகைகளோட தோழி தானே ராதை, ராதையோட தோழிகள் தானே கோபிகைகள். அப்போ நீ வந்து வெளியில் வரமாட்ட, ஏன்னா நீ பட்டத்து மகரிஷி, அதனால் நீ உள்ளேயே இரு, ஆனால் கண்ணனை மட்டும் எங்களோட அனுப்பு. உக்கமும் தட்டொழியும் நாங்கள் வந்து கொடுத்து அனுப்பிச்சேன்னா நாங்களும் நீராடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஐந்து வயது பெண் பிள்ளை ஆண்டாள் என்ன பண்ணியிருக்கா, அந்த ரங்கநாதருக்கு செய்யக்கூடிய உற்சவம் அனைத்தும் அந்த குழந்தை வந்து அவ்வளோ அழகாக பார்த்துருக்கு. பார்த்துட்டு தன்னை அது போல் பாவித்து கொண்டு அந்த கோபிகைகளுக்கும் ராதைக்கும் வச்சு அதை ரொம்ப அழகாக கனெக்ட் பண்ணி இவ்வளோ அழகாக சொல்லக்கூடியது வந்து அந்த நம்ம ஆண்டாளுக்கு மட்டும்தான் இவ்வளோ அழகாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண தெரியும். இப்போ பக்தியில் சிறந்தவள் ஆண்டாள் இல்லையா? அப்போ பகவானையே ஆண்டவள், அதனால தான் அவளுக்கு ஆண்டாள் அப்படின்னு பேர். இப்போ அப்படிப்பட்ட அந்த ஆண்டாளோட பாசுரத்தை நம்ம தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.